ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிவ பக்தராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு தான் இந்த வீடியோ. இன்றைக்கி வந்து பிரதோஷம். பிரதோஷ காலங்களில் வந்து சிவனுக்கு வந்து நம்மளால் முடிஞ்சது ஏதாவது பக்கத்தில் இருக்க கோயில் இருந்துச்சுன்னா, சிவன் கோயில் இருந்துச்சுன்னா செஞ்சு கொடுங்க. எங்கள் வீட்டு பக்கத்தில் பழமையான ஒரு சிவன் இருக்கார். என்னால் முடிஞ்சதை நான் எப்பயுமே பிரதோஷத்துக்கு செஞ்சு கொடுப்பேன். இன்றைக்கி வந்து புளியோதரை செஞ்சுருக்கேன் சிவனுக்கு. அப்புறமேட்டு இந்த எப்பயும் போல் இந்த பச்சரிசி மாவு, பால், தயிர், பன்னீர், மஞ்சள், சந்தனம், விபூதி. எனக்கு வந்து வில்வம் கிடைக்கல, வில்வமும் தேனும் கிடைக்கல இந்த தடவை. இல்லைன்னா அதுவும் வாங்கி கொடுப்பேன். அதே மாதிரி பிரதோஷத்தை அன்னைக்கு வில்வத்தலை பறிக்காதீங்க. வில்வ மரத்துலேருந்து அன்னைக்கு தான் சிவன் அதில் இருப்பாங்க. அதுக்கு மொதல் நாளே பறித்து வச்சுருங்க. பிரதோஷத்துக்கு தேன் வாங்கி கொடுங்க. தேன் அபிஷேகம் பார்த்துட்டு வாங்க பிரதோஷத்தன்னைக்கு. நம்ம குழந்தைங்க நல்லா படிப்பாங்க. உடம்புல நாள்பட்ட தேமல், அரிப்பு, தோல் சம்மந்த நோய் இருக்கா, சிவனுக்கு அந்த விபூதியை வாங்கி கொடுத்து விபூதி அபிஷேகம் பார்த்துட்டு வாங்க. அந்த சிவன் மேலே பண்ண அபிஷேகம் பண்ண அந்த விபூதி எடுத்துகிட்டு வந்து யாருக்கு அந்த தோல் வியாதி இருக்கோ அவங்களுக்கு பூசி விடுங்க. கண்டிப்பாக குணமாகும். எனக்கு அதே மாதிரி நடந்துச்சு. என் கையில் நாள்பட்ட தேமல் இருந்துச்சு. நான் டாக்டர்கிட்டலாம் போகல. சிவனை நினச்சி சிவனுக்கு விபூதி அபிஷேகம் இதுக்கு விபூதி வாங்கி கொடுத்தேன். அந்த விபூதியை பூசினேன். இப்போ என் கையை பாருங்கள், எதுவுமே இல்லை. நம்பவே மாட்டீங்க, இந்த கை ஃபுல்லாக இருந்துச்சு. அதுதான் சிவனோட மகிமை. சிவனை வந்து எந்த கஷ்டத்துலேயும் விடாமல் கும்பிடுங்க. நம்மளுக்கு கஷ்டம் கொடுக்குறாரேன்னு சொல்லி விட்டுறாதீங்க. அவர் கஷ்டத்தை கொடுப்பாரு, ஆனால் கைவிட மாட்டார். கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து நம்பிக்கை வச்சவங்களுக்கு ரொம்ப நம்பிக்கையாக இருப்பார். அதனால் ஒன்றுமே கொடுக்க முடியல அப்படின்னா அவர் அபிஷேகத்தையாவது பார்த்துட்டு வாங்க. அதுக்கும் எனக்கு நேரம் இல்லைன்னா அன்னைக்கு பிரதோஷத்தன்னைக்கு ஒரு கும்பிடு போட்டு ஒரு துண்ணூரை பூசிட்டு வாங்க. கோயிலையாவது போய் மிதிச்சிட்டு வாங்க, ரொம்ப நல்லது. சிவன் வந்து இதுதான் எனக்கு செய்யணும் அதுதான் செய்யணும்னு கேட்க மாட்டார். நம்மளால் செய்யணும், அவருக்கு செய்யணும்னு நினச்சா எப்படினாலும் அவர் கூப்பிட்டுக்குவார். அதனால் சிவன் தொண்டு என்றைக்குமே நல்லது. நல்லா நம்மளை நல்லாவும் வச்சுக்குவார். அதனால் இந்த பிரதோஷத்துக்கு கிளம்பிட்டேன். எனக்கு வந்து என் வீடியோவை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு ஒரு சிவன் மேலே ஒரு இருந்த ஒரு பற்றுனால நம்ம சொல்லுவோம், நம்ம பயனடைஞ்சதை மற்றவங்களுக்கும் சொல்லுவோங்கிற ஆர்வத்தில் போட்டேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து பாருங்கள். நான் அந்த கோயிலை ஒரு நாள் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கிறேன். பழமையான சிவன் அவர். அதே மாதிரி சிவனை வந்து பழமையான இருக்கிற சிவனை கும்பிட்டிங்கன்னா ரொம்ப விசேஷம், நல்லது. நான் இன்னொரு சிவனை பற்றி இன்னொரு வீடியோ உங்களுக்கு இன்னொரு நாள் போடுறேன். அந்த மாதிரி நீங்கள் கும்பிட்டு பாருங்கள், இன்னும் நல்லாயிருக்கும். அதை கும்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. நான் எந்த வீடியோவுமே எனக்கு நான் செஞ்சு பயனடைந்தது தான் எல்லாத்துக்கும் சொல்லுவேன். ஆனால் கண்டிப்பாக இன்னொரு வீடியோ போடுறேன். கண்டிப்பாக பார்த்து சந்தோஷப்படுங்க. தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. இப்போ எனக்கு கோயிலுக்கு நேரம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். Thank you friends.